உங்கள்கிட்ட பழைய எல்இடி bulb இருந்தால் தூக்கி போட்டுறாதீங்க. அதை வச்சு சூப்பரான ஒரு emergency light செய்யலாம். இது வந்து எமர்ஜென்சி டைமில் யூஸ் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வெளிச்சம் அடிக்குதுன்னு. இந்த மாதிரி முதல்ல ஒரு எல்இடி லைட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ஒர்க் ஆகலை. மேலே இருக்கிறது வந்து கழட்டிக்கலாம். இது உள்ள இருக்கிறது வந்து நான் எடுத்து போட்டேன் ஆல்ரெடி. இப்போ இந்த மேலே இருக்கிற இந்த ஹோல்டர் வந்து இது வந்து தேவையில்லை, இதை வந்து கழட்டிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து three point seven volt battery ஒன்று எடுத்துக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு எம்ஏஹெச். இந்த பேட்டரியில் வந்து இப்போ நம்ம சால்டரிங் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சார்ஜர் மாடியூல். இது வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஆப்பில் வாங்கினேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் வாங்கிக்கோங்க. இதில் வந்து இப்போ நம்ம சால்டரிங் வச்சிடலாம். அதே மாதிரி நாலு டெர்மினல்லையும் சால்டரிங் வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம சால்டரிங் வச்சிட்டோம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ அந்த bulb பிளாஸ்டிக்கை வந்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த பேட்டரியை வந்து இதில் வந்து வச்சிடலாம். அவ்வளோதான், வெளியே எடுத்தாச்சு. இப்போ இந்த சார்ஜர் மாடியூலில் வந்து பேட்டரி மைனஸ் ப்ளஸ் இந்த சென்டரில் இருக்கிறத இதில் வந்து சால்டரிங் வச்சிடலாம். மாதிரி ப்ளஸ் சால்டரிங் வைக்கலாம். அதே மாதிரி மைனஸும் சால்டரிங் வச்சிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி கரெக்டாக சால்டரிங் வச்சிட்டோம். அடுத்து வந்து இன்னும் கொஞ்சம் ஒயர் எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம செட்டப் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தா தெரியும், அவுட் மைனஸ் அவுட் ப்ளஸ்ஸு, இதை ரெண்டுத்தையும் வந்து சால்டரிங் வச்சுக்கலாம். ப்ளஸ்ஸுக்கு வந்து ப்ளூ கலரும் மைனஸுக்கு வந்து மஞ்சள் கலரும் வச்சுக்கிறாங்க. முதல்ல ப்ளூ கலரை வந்து சால்டரிங் வச்சாச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்துக்கினேன். இப்போ இந்த ஒயரை வந்து இதுக்குள்ளே விட்டுடலாம். இப்போ இந்த பேட்டரி வந்து சென்டரில் கரெக்டாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து இதில் வந்து ஒட்டணும். இதுக்கு நம்ம சால்டரிங் வச்சு இங்கே லைட்டாக ஓட்ட போடணும். அவ்வளோதான். அப்போ இந்த ஒயரை வந்து இதில் வச்சிடலாம் கரெக்டாக. அவ்வளோதான். இப்போ ஃபெவிக்விக்கை வச்சு சைடில் வந்து கம்மு போட்டு ஒட்டிடலாம்.
அடுத்து அந்த பேட்டரியை வந்து கரெக்டாக உள்ளே வந்து வச்சிட்டோம் சென்டரில். இதுதான் நம்மளுக்கு அவுட்புட் ரெண்டு ஒயரு. இதுக்காக வந்து இந்த மாதிரி சுவிட்சு வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து அஞ்சு ரூபா தான். கடையில் கேட்டால் கிடைக்கும் எலக்ட்ரானிக் ஷாப்பில். இந்த சுவிட்ச் அளவுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து நம்ம சால்ட்ரிங் அயன் வச்சு ஓட்டை போட்டுடலாம். இந்த இடத்துல கரெக்டாக ஓட்டை போட்டுடலாம். அடுத்து நம்ம எல்இடி செட்டப் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து மைனஸ் ஒயர் வந்து நம்ம நல்லா வந்து பெருசாக வந்து சீவினுக்கிறேன். அதுக்கு அடுத்து த்ரீ வோல்ட்டில் ஒரு எல்இடி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வேறு எந்த அதில் எல்இடி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி தான் டிசைன் கிடைச்சா அந்த மாதிரி எடுத்துக்கினேன். இப்போ வந்து ப்ளஸ்ஸு ப்ளூ ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸோட வந்து சால்ட்ரிங் வச்சிடலாம். இது வந்து மைனஸு. இதுக்காக நம்ம வந்து நம்ம சுவிட்சை வந்து எடுத்துக்கணும். இப்போ இந்த மைனஸை வந்து சுவிட்சில் வந்து ஒரு பின்னோட ஜாயின் பண்ணிடலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு இந்த ஒயரை வந்து சுவிட்சு போகிற ஹோல்ஸில் வந்து உள்ளே விட்டு வெளியே எடுத்துடணும். அப்புறம் அதே மாதிரி இன்னொரு ஒயர் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம மைனஸில் ஜாயின் பண்ணிடலாம். இது வந்து வேறு கலரில் ஒயர் இல்லை, நீங்கள் வந்து வேறு கலர் வச்சுக்கலாம். இப்போ இந்த ஒயரை வந்து சுவிட்சு போகிற ஹோல்ஸில் உள்ள விட்டுடலாம். இப்போ இந்த சுவிட்சோட அந்த ஒரு பின்னில் வந்து ஒரு ஒயரை வந்து ஜாயின் பண்ணிடலாம். இன்னொரு பின்னில் வந்து இன்னொரு ஒயரை வந்து ஜாயின் பண்ணிடலாம். அவ்வளோதான், செட்டப் முடிஞ்சிருச்சு. சுவிட்சை வந்து வெளியே வந்து வச்சிடலாம். அவ்வளோதான், வச்சிட்டோம். இந்த எல்இடியை வந்து இது மேலே வச்சு லைட்டாக கம் போட்டு ஒட்டிடலாம். அவ்வளோதான். டைட்டாக பிடிக்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் கோலமாக எடுத்து போட்டு ஒட்டுனேன். இது நல்லா டைட்டாக பிடிக்கும். இந்த ஒயரை வந்து உள்ளே நகர்த்திடலாம்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வழக்கமாக அந்த லைட்டோட மேலே வந்த மூடியை வந்து லை மூடியை வச்சு கரெக்டாக வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம emergency light ரெடி ஆயிடுச்சு. இந்த லைட்டு வந்து சார்ஜ் ஏறுதா இல்லைன்னு செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து டைப் சி சார்ஜர் பின்னில் வந்து சொருகியிருக்கேன். இப்போ வந்து சுவிட்சை போட்டு பார்க்கலாம். சார்ஜ் ஏறுது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ரெட் கலர் லைட் இண்டிகேட் ஆகுது, அப்படின்னா சார்ஜ் ஏறுதுன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஏன் ஃபுல் பிரைட்னஸ் அடிக்குது, செம்ம பவரு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வெளிச்சம் அடிக்குதுன்னு. இதை வந்து நைட்டில் பவர் கட் ஆனால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் எமர்ஜென்சி பர்பஸ்க்காக. இதில் வந்து ரெண்டாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்கிறதுனால இது வந்து கண்டினியூவாக ஃபைவ் ஹவர்ஸ் வரையும் எரியும். இதுதான் என்னோடய வீட்டில் இருக்கிற செட்டப்பு. லைட்டு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வந்து ஆஃப் பண்ணுறேன், இப்போ வந்து ஆன்.
இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் கிரியேட்டிவ் வேர்ல்டுக்குள்ள மூழ்கலாம். இது மாதிரி அந்த மாதிரி video நீங்க பார்க்கணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். Thanks for வாட்சிங். Thanks guys, bye. Next இதே மாதிரி அருமையான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். போயிட்டு வரோம், பாய்.